உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசி அப்படிங்கிற ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். அதே மாதிரி கன்னி ராசி, இந்த ரெண்டு ராசியில் உத்திர நட்சத்திரம் வரும். உத்திரம் என்பது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். பிறந்த முதல் திசை சூரிய திசை. அப்ப சூரிய திசை தான் இவங்களுக்கு முதல் திசை அப்படி என்றால், சூரிய திசை வந்து ஒரு 6 வருடம் நடக்கக்கூடிய திசை அப்படின்றால், அந்த முதல் திசையுடைய கால அளவு ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், ஒரு சிலருக்கு 5 வருடம் கூட இருக்கும். அப்போ அவரவர் சுய ஜாதகத்துல திசை இருப்புன்னு போட்டிருப்பாங்க. நீங்க அதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். பிறந்த நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் இந்த கணக்கு வரும். உங்களுக்கு ஒரு 5 வருஷம் சூரிய திசை அப்படின்னு ஆவரேஜா வச்சுட்டா, பிறகு சந்திர திசை ஒரு 10 ஆண்டுகள் வரும். சந்திர திசை என்பது 15 வயசுல முடியுது அப்படின்னா, அடுத்து ஒரு செவ்வாய் திசை ஒரு 7 வருஷம் வரும். 15 ஒரு 7 22 வயது. அப்படி 22 வயது அதிகபட்சமாக அந்த திசை ஆரம்பிக்கும். 20 வயது, 22 வயது இப்படி ஆரம்பிக்கும் ராகு திசையானது. இப்ப ராகு திசை வரும் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில ஒரு முதல் படி அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். ஒரு மனிதன் வந்து கல்வி முடிச்சு உயர்கல்விக்கு போகக்கூடிய காலம் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு அந்த உயர்கல்வி கிடைக்காம வேலை உத்தியோகம் அப்படின்னு போகக்கூடிய காலமா இருக்கும். ஒரு சிலர் அந்த வயதுல ஏதாவது தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடிய காலமா இருக்கும். மொத்தத்துல அந்த 20 வயது என்பது ஒரு முக்கியமான காலகட்டம். திருமணத்திற்கு ஒரு சிலர் வந்து அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில அந்த 25 வயது, 24 வயசுல திருமணத்துக்கான முயற்சி எடுக்கக்கூடிய காலம். அப்ப ராகு திசை வந்து ஒரு 22 வயது, 23 வயசுல ஆரம்பிக்குது அப்படின்னா, அதுல இருந்து 18 வருஷ திசை என்பது கிட்டத்தட்ட 40 வயது வரைக்கும் அந்த திசை இருக்கும். அப்ப 40 வயது என்பது வாழ்க்கையில ஒரு முக்கியமான மனிதன் லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய வயது. அப்ப 40 வயதுக்குள்ள வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சி லைஃப்ல செட்டில் ஆகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி 40 வயசு வரைக்கும் வாழ்க்கை போராடி போராடி எதுவுமே கிடைக்காம பிற்பகுதியில வாழ்க்கை யோகத்தை அனுபவிக்கிறவங்களும் இருக்காங்க. இதே அனுபவத்துல பாக்குறோம். அப்ப அந்த ராகு திசை ஒரு சிலருக்கு எப்படி அமைப்புல இருக்கு, யோகத்தை தரக்கூடிய அமைப்புல இருக்கா, இல்ல அவயோகத்தை தரக்கூடிய அமைப்புல இருக்கா அப்படின்னு பார்த்தாதான் அதை நம்ம வந்து இந்த ராகு திசை இந்த 22 to 40 வயது வரைக்கும் வாழ்க்கையினுடைய யோகங்களை எப்படி தீர்மானிக்க போகுதுன்னு தெரியும்.